Hi all, welcome to y's creations. முயன்றால் முடியும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I think all are good. வீட்டில் இருந்தே ஒரு நல்ல இன்கம் ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். பெருசாக படிக்கல, வீட்டில் தான் இருக்கிறேன், எந்த தொழிலும் எனக்கு தெரியாது, பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி புதுசாக எந்த கோர்ஸும் கற்றுக்க முடியாது, அந்த அளவுக்கு வசதி இல்லை. பட் சம்பாதிக்கணுங்கிற ஆசை இருக்குது, இன்கம் ஏர்ன் பண்ணணுங்கிற எண்ணம் இருக்குது. இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களாலையும் வீட்டில் இருந்தே கண்டிப்பாக ஒரு நல்ல இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். எப்படின்னு கேட்குறீங்களா? நம்மளோட ஒய்ஸ் கிரியேஷன்ஸில் ஆரி ஆன்லைன் கிளாஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நீடில் கூட எனக்கு பிடிக்க தெரியாது, டைலரிங் தெரியாது, நான் எப்படி கற்றுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அந்த தயக்கமே வேண்டாம். நீடில் எப்படி பிடிக்கிறதுன்றதுல இருந்து three D work, five D work வரைக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். சிக்ஸ்டி ப்ளஸ் கிளாஸஸ் வந்துடும். ப்ராடக்ட் எங்கே வாங்குறது அப்படிங்கிறதுல இருந்து ப்ரைஸ் ஃபிக்ஸிங், ப்ளவுஸ் மார்க்கிங் எல்லாமே நாங்களே சொல்லி கொடுத்துட்டுவோம். Aari online class basic to advance level, ஓகேங்களா? பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். கிளாஸ் டூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ மந்த் கோர்ஸ், ஓகேங்களா? ரெகுலராக நம்ம ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபோட்டோ சென்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டுமே ஒரு special offer three ninety nine rupees with e certificate, ஓகேங்களா? கவர்மெண்ட் அப்ரூவல் சர்டிஃபிகேட்டோட கொடுத்துட்ருக்கோம். கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு கவர்மெண்ட் அப்ரூவல் இ சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம், இல்லை சர்டிஃபிகேட் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நீங்கள் ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணுற வரைக்குமே உங்களோட நான் ட்ராவல் பண்ண போகிறேன். ஒரு அல்ட்ரா சூப்பர் ஆஃபரும் இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட காண்டாக்ட் நம்பருக்கு சென்ட் பண்ணுறவங்களுக்கு hip belt making and tassel making கிளாஸஸும் extra கொடுக்க போகிறோம், நம்மளோட குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும். ஆரி ஒர்க்கில் பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் நம்மளே கற்றுக் கொடுக்க போகிறோம். நீங்கள் ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணுற வரைக்கும் உங்களோட நான் ட்ராவல் பண்ண போகிறேன். அப்புறம் ஏன் இன்னும் யோசிக்கிறீங்க? உடனே நம்மளோட குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிமிடெட் சீட்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும். Bye from y's creations. Bye.